ஊர் ஓரம் தெரு கிணறு பக்கம் முத்துலட்சுமி தண்ணீர் குடம் வைத்துக் கொண்டிருக்கிறாள். லலிதா அருகே வருகிறாள். லலிதா முத்துலட்சுமியின் தோழியாவாள். ஏய் முத்து, என்னடி ரொம்ப நாளா முகமே காணோம், எங்க போன? எப்பவுமே அந்த வயல் பக்கம்தானே உன்னை பார்க்க முடியும், அதுதானே உன் உலகம் என்று கேட்டதும் முத்துலட்சுமி சிரித்துக்கொண்டு, ஆமாண்டி, வயலும் வீடும் தான் என் உலகம். நீ எங்கே இவ்வளவு நாள் போன, உன்னை காணவே இல்லையே அங்க என்று கேட்டதும், அட சும்மா அப்பாவோட ஊருக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஆனா உண்மையை சொல்லட்டுமா, இன்னைக்குத்தான் உன்னை தேடி வந்தேன் என்றதும், அப்படியா, என்னை எதுக்கு தேடுன என்று கேட்டாள் முத்துலட்சுமி. அதற்கு லலிதா, இல்லல்ல, உன் வயல் காதலன் இருப்பானே, அவன் எங்கேன்னு கேட்கத்தான் வந்தேன் என்றதும் முத்துலட்சுமி முகம் சிவக்கிறது. உனக்கு வேற வேலையே இல்லையாடி, போ போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு போ என்றதும் லலிதா, இல்ல இல்ல, என்னோட ஒரே வேலை இப்போதைக்கு இதுதான். சரி சொல்லு, மாதவன் எங்கே என்று கேட்டதும் முத்துலட்சுமி சாதாரணமாக, அவன் சென்னைக்கு போயிருக்கான் அவனோட தம்பியை பார்க்க. ஓ, சென்னை வரைக்கும் காதல் பயணமோ என்றாள் லலிதா. அடிப்போடி, அது ஏதோ குடும்ப விஷயமா அதான் போயிருக்கான் என்று சொன்னதும் லலிதா அதற்கு சரி சரி, அப்படின்னா இன்னும் வரல அப்படித்தானே என்றாள் லலிதா. ஆமாம், இன்னும் வரலதான் என்று சொன்னதும் முத்துலட்சுமி முகத்தில் ஒரு சோகம் தென்பட்டது. அவன் இல்லாததை நினைச்சு உனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இல்லையா என்று கேட்டாள் லலிதா. அவன் ஊர்ல இல்லைன்னா என்ன, எனக்கு என்ன வேற வேலையா இல்ல என்று முத்துலட்சுமி எதுவும் தெரியாதது போல் நடிக்கத் தொடங்கினாள். அப்புறம் ஏன் வயல் பக்கம் உன்னை ரெண்டு நாளா போகல, உங்க அம்மா சொன்னாங்களே என்று கேட்டாள் லலிதா. அது சும்மாதாண்டி என்று சமாளிக்க முற்பட்டாள் முத்துலட்சுமி. அப்போ நீ மாதவன் இல்லைன்னா வயலுக்கு போக மாட்ட அப்படித்தானே? மாதவன் உன் பக்கத்தில் வரும்போதெல்லாம் அவனை விட்டு விலகி ஓடின. இப்போ அவன் இல்லாத இடத்துல நீ இருக்க மாட்டேங்கிற. ஓ, இதுதான் காதலா? பிடித்த நபர் ஒருவரை பார்க்காத நேரம் ஒவ்வொரு நிமிடமும் யுகமா தெரியும்னு சொல்லுவாங்களே, அது உன் விஷயத்துல கரெக்டா போச்சு. சரி சரி, மாதவன் திரும்பி வந்ததும் உன் மனசுல இருக்கிறத சொல்லிடு, இதுக்கு மேல காலம் தாழ்த்தாதே என்று சொல்கிறாள் லலிதா. முத்துலட்சுமி வெட்கமாக, போடி லலிதா, போயிட்டு உன் வேலையை பாரு, இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாத என்று சொன்னாள். இதுவும் என் வேலைதான் முத்து என்று சொன்னாள் லலிதா. மாதவன் தன் குடும்பத்துடன் மாலை நேரம் வீடு வந்து சேர்ந்தான். தோளில் துணிப்பை, கண்களில் ஊர் மணம், மண்ணின் வாசனை இருந்தது. மாதவன் தனக்குள், அடடா, இந்த மண் வாசனைதான் என் மூச்சு, சென்னை எல்லாம் கட்டடமா இருந்தது, இங்கேதான் என் மனம் நிம்மதியா இருக்கு என்று நினைத்து கொண்டு வீட்டிற்கு கூட செல்லாமல் வயல் பக்கம் நடக்கிறான். இதை பார்த்த மரகதம், டேய் மாதவா, எங்கடா வந்ததும் வராததுமா கிளம்பிட்ட, உள்ள வந்து ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போடா என்று சொல்ல, மாதவன் அதற்கு, இல்லம்மா, நாலு நாள் ஆச்சு வயலுக்கு போய், ஒரு எட்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டான் மாதவன். வயலில் பரட்டை வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு கிளம்ப தயாரானான். அப்போது மாதவன் வருவதை பார்த்ததும், யாருப்பா அது, ஊருக்கு புதுசா இருக்கு? அடே மாதவா, எப்படா வந்த என்று கேட்க, அதற்கு மாதவன், இப்போதுதான் வந்தேன், வந்ததும் வீட்டுக்கே போகல, நேரா வயல்தான் என்னை இங்கே இழுத்துட்டு வந்துச்சு என்று சொன்னான். நம்ம ஊரை விட்டுட்டு உன்னால இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அது சரி, ஊர்ல உன் தம்பிக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியே, இப்போ எப்படி இருக்காங்க என்று கேட்டதும், ஆமாண்டா, அவனுக்கு நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டுத்தான் நாங்க பயந்து போய் சென்னை போனோம். இப்போ பரவாயில்லடா, அவன் நல்லா இருக்கான். சரி, இங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று கேட்டான் மாதவன். அதற்கு பரட்டை, எல்லாரும்னா யாரு? இந்த கிராமத்துல ஒட்டுமொத்த ஜனங்களையும் கேட்குறியா, இல்லை நீ வேற யாராவது சொல்றியா என்று கேட்டான். இல்லை, நான் எல்லாரையும் தான் கேட்டேன், ஜனங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களான்னு கேட்டேன் என்று சொல்ல, ஆமாமா, நீ நாலு நாளா ஊர்ல இல்லைன்னு மழை தண்ணி வரல, பைப்பை திறந்தா தண்ணி வரல, காத்தடிக்கல, பயிரெல்லாம் வாடி போச்சு, நீ இல்லாம ஒரு அணுவும் இங்க அசையல என்று சொன்னான் நக்கலாக. டேய், ஏண்டா இப்படி பேசுற? நான் இங்கே வந்ததுல உனக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டதும், பின்ன என்னடா, கேட்கறது எதுவா இருந்தாலும் நேரடியா கேட்க வேண்டியது தானே. முத்துலட்சுமிக்கு வேற நேத்து தான் திருமணமே நடந்து முடிந்தது, கல்யாண சாப்பாடெல்லாம் ரொம்ப ஜோரா இருந்தது, நீ தான் வரல என்று சொன்னதும் மாதவன் தலையில் இடியை இறக்கியது போல் இருந்தது. என்னடா சொல்ற, முத்துலட்சுமிக்கு கல்யாணமா? யாரை கேட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணாங்க? நான் இங்கே ஒருத்தன் இருக்கும்போது என்று பொங்கினான் மாதவன். விடமாட்டேன், யாரா இருந்தாலும் விடமாட்டேன் என்று சொல்லி வேட்டியை மடித்து கட்டி ஆக்ரோஷத்துடன் கிளம்பினான். உடனே பரட்டை ஓடிப்போய் மாதவனை பிடித்து இழுத்து, டேய் என்னடா அவசரம், நான் சும்மா சொன்னேன்டா, ஒரு பேச்சுக்குத்தான் அப்படி சொன்னேன், நீ என்ன இப்படி கிளம்பிட்ட என்று சொன்னதும் பரட்டை மண்டையில் நங்கென்று ஒரு கொட்டு வைத்தான். உனக்கு எதுல விளையாடணுங்கிற விவஸ்தையே இல்லையாடா? நான் முத்துலட்சுமியை எவ்வளவு தூரம் தொலைத்திருந்தேன்னு எனக்குத்தான் தெரியும் சென்னையில் இருக்கும்போது. அவ இல்லாத இடத்துல என்னால் இருக்க முடியல பரட்டை, அவளோட நினைவுகள் என்னை கொல்லுது. நான் இப்போதே அவளை பார்த்தே ஆகணும். இப்போ எங்க இருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று சொன்னதும் பரட்டை அதற்கு, அவ இப்ப வயல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருப்பா, இப்ப போய் தேட முடியாது, நாளைக்கு எப்பவும் போல நம்ம எல்லாரும் வயலுக்கு வரும்போது பார்த்துக்கலாம், நீ பேசாம இப்ப வீட்டுக்கு போ, போய் ஓய்வெடு என்று சொல்லி மாதவனை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தான் பரட்டை. மறுநாள் காலை வழக்கம் போல் வயல் வேலைக்காக வந்து கொண்டிருந்தான் மாதவன். அப்போது பின்னால் இருந்து ஒரு சத்தம் கேட்டது. யோ, எப்ப வந்த என்று ஒரு குரல். மாதவன் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தபோது, முத்துலட்சுமி நீயா என்று கேட்டான். ஆமாயா, நான் தான். வெளியூர் போனதுலேருந்து நம்ம ஊரெல்லாம் மறந்துட்ட போல என்று கேட்கிறாள் முத்துலட்சுமி. அதற்கு மாதவன், நான் எப்படி மறப்பேன் முத்துலட்சுமி, ஊரையும் மறக்கவில்லை உன்னையும் மறக்கவில்லை என்று சொன்னான் மாதவன். முத்துலட்சுமி வெக்கத்துடன் தலையசைத்து கொண்டு, அப்படியா, நானும் பார்த்தேன், சந்தையில உன் கடை மூடியே இருந்தது, அப்புறம்தான் தெரிஞ்சது நீ வெளியூர் போயிருக்கேன்னு என்று சொன்னாள். மாதவன் முத்துலட்சுமியின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து, அந்த நான்கு நாட்களில் என்னை நீ பற்றி ஒரு நிமிடம் கூட யோசிக்கவில்லையா என்று கேட்கிறான். அதற்கு முத்துலட்சுமி தயக்கத்துடன், யோசித்தேன், நீ எப்போது வருவாய் என்று யோசித்தேன் என்று சொல்ல மாதவனின் காதுகள் அதை நம்பவில்லை. உண்மையாகவே இது முத்துலட்சுமியின் வார்த்தைகளா என்று யோசித்தான். சில நிமிடம் மௌனமாய் இருந்துவிட்டு ஒரு ஆழமான மூச்சு வாங்கி மாதவன் அவளை பார்த்து, நான் உன்னிடம் இதை பல முறை கேட்டுவிட்டேன் முத்து, இருப்பினும் மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், நீ என்னை மணந்து கொள்வாயா என்று கேட்கிறான். முத்துலட்சுமியின் கண்கள் ஏனோ தெரியவில்லை கலங்கின. என் பெற்றோருக்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதம் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றாள். அப்போது மாதவன் ஓடிப்போய் அவள் முன்னால் நின்று அவள் கண்களை நோக்கி பார்க்கிறான். அந்த பார்வையில் ஒரு ஜீவநதி காதலே ஓடுகிறது. திடீரென்று இருவருக்கிடையில் குறுக்கே இந்த பரட்டை வந்தால் என்று ஒரு அரிசி மூட்டையுடன் வந்து நின்றான் பரட்டை. அதற்கு மாதவன், டேய் நீ ஏண்டா இந்த நேரம் பார்த்து வந்த என்று கேட்டான் மாதவன். என்னடா உன் வேலையெல்லாம் முடிஞ்சதும் என்னை கழட்டி விட பாக்குறியா? முதலில் நான் தான் உங்க காதலுக்கு சாட்சி, அது தெரியுமா என்று கேட்டான். அதுக்கு இப்ப என்னை என்னடா பண்ண சொல்ற என்று கேட்டான் மாதவன். சூப்பர் என்று சொல்லி கையில் இருக்கும் அரிசி மூட்டையை தொப்பென்று தரையில் போட்டான். போட்டுவிட்டு, இந்த அரிசி மூட்டையை நீங்கள் இருவரும் சேர்ந்து தூக்க வேண்டும், அதுதான் உங்க காதலுக்கான சோதனை என்று சொன்னான். இது என்னடா புது வேதனையா இருக்கு என்று கேட்டான் மாதவன். வேதனை இல்ல, சோதனை, இருவரும் சேர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லவும் வேறு வழி தெரியாமல் இருவரும் அந்த அரிசி மூட்டையை தூக்கினர். பரட்டை கைத்தட்டி, ஒன்றபுல், உங்கள் காதல் கண்டிப்பாக வெற்றி பெறும், இரண்டாவது சோதனை என்று சொல்லவும் மாதவன் மறுபடியும் என்ன என்று கேட்டான். பரட்டை தன் கையை நீட்டி, நான் தான் உன்னுடைய மாப்பிள்ளை தோழன், அதோட நான் கேட்கிற தின்பண்டங்களை வாங்கி தரணும் என்று சொன்னான் பரட்டை. முத்துலட்சுமி சிரிக்கிறாள். அதுக்கு என்னடா, தின்பண்டம் தானே, மூட்டை மூட்டையா வாங்கி கொடுத்துட்றேன் என்று சொல்லவும் இவன் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விட்டான் போல இருக்கே, இந்த நேரத்துல இவன் சொத்து பத்த கூட எழுதி வாங்கி விடலாம் போல என்று நினைக்கிறான் பரட்டை. சரி, மூன்றாவது சோதனை என்று சொன்னதும், டேய் நீ எல்லை மீறி போய்கிட்டு இருக்க என்று சொன்னான் மாதவன். எல்லை மீறித்தான் போச்சு, அப்படியே இரண்டு பேரும் திரும்பி பாருங்க என்று சொன்னதும் மாதவனின் தந்தை இக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். மாதவனுக்கும் முத்துலட்சுமிக்கும் ஒரே அதிர்ச்சி. பரட்டை உடனே, சரி நான் வந்த வேலை முடிந்து விட்டதென்று நினைக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் உங்க குடும்ப பிரச்சனைகளை பார்த்துக்கோங்க என்று சொல்லி மின்னல் வேகத்தில் கிளம்பி விடுவான் பரட்டை.
முத்துலட்சுமி சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிடுகிறாள். மாதவன் இல்லத்தில் அவனது தந்தை முகத்தில் கடும் கோபமும் குழப்பமும் இருந்தது. மாதவன் அமைதியாக உள்ளே வருகிறான். அப்போது கட்டப்பா மாதவனை பார்த்து மாதவா என்ற உரக்க குரலில் அழைக்கிறார். மாதவன் தனது தந்தையை பார்த்து அப்பா அது வந்து என்று ஆரம்பிக்கும் போதே, ஆம், நானே பார்த்தேன், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நீ அந்த பெண்ணோட என்ன பேசினாய் என்று எனக்கு தெரியும் என்று சொல்ல மாதவன் தலை குனிந்து ஆமாம்பா, அது உண்மைதான் என்று சொன்னான். ஏதோ அசௌகரியத்தை உணர்ந்த மரகதம் உள்ளிருந்து வந்தாள். அப்பா, அந்த பெண் ரொம்ப நல்ல பெண், நம் குடும்பத்திற்கு ஏற்ற பெண் என்று சொல்லும் பொழுது மரகதம் அவனை பார்த்து, யாரை பற்றி பேசுகிறாய் மகனே, யார் அந்த பெண் என்று சொல்லவும் கட்டப்பா அதற்கு, அவன் நம்மை விட பெரிய ஆளாகிவிட்டான் மரகதம். நாம் அவனுக்கு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை பார்த்தால் அதை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துவிட்டு யாரோ ஒரு பெண்ணிடம் பேசிக்கொண்டிருக்கிறான், அவளை மணந்து கொள்வதாக சொல்கிறான் என்று சொன்னதும் மரகதத்திற்கு ஒரே அதிர்ச்சி. மாதவா, அப்பா சொல்வதெல்லாம் உண்மையா என்று கேட்க அதற்கு மாதவன், ஆமாம்மா, அப்பா சொல்வது உண்மைதான். நானே இதை பற்றி உங்களிடம் பல முறை பேச வேண்டும் என்று நினைத்துள்ளேன். ஆனால் சரியான சூழ்நிலை அமையவில்லை. அதற்குள் நீங்களே பெண் பார்த்து விட்டீர்கள். பிறகு பாபுவிற்கு பிரச்சனை என்று நாம் சென்னை கிளம்பிவிட்டோம். அதனால் என்னால் சொல்ல முடியவில்லை. வேறு ஒன்றும் இல்லை அம்மா என்று சொல்ல மரகதத்திற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஆனால் அவளது கணவன் கட்டப்பாவிற்கு இது பிடிக்கவில்லை என்று மட்டும் புரிந்தது. கட்டப்பா ஒரு பெரும் மூச்சை விட்டு, இது வெறும் காதல் அல்ல மகனே, இது வாழ்க்கையாகும். காதல் மட்டும் போதாது, வாழ்க்கை நடத்த வேண்டும். அது உனக்கு போக போக புரியும் என்றார். மாதவன் அதற்கு, அப்பா, நான் அவளோடு என் வாழ்க்கையை நடத்த தயாராக இருக்கிறேன். நாங்கள் இருவரும் உங்கள் பெயருக்கு எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி அளிக்கிறான். கட்டப்பா சற்று மென்மையாக, மகனே, உனக்கு தெரியுமா, நான் உன் வயதில் இருந்தபோது நானும் ஒரு பெண்ணை காதலித்தேன். ஆனால் என் தந்தை அனுமதிக்கவில்லை. அப்படியா, உண்மையாகவா அப்பா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் மாதவன். இதை கேட்ட மரகதம் இதயமே ஒரு நிமிடம் நின்று போனது போல் பார்த்தாள். என்ன, இவருக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கா? இத்தனை வருடமாக என்னிடம் இதை சொல்லாமல் மறைத்து விட்டாரே என்று வியப்புடன் பார்த்தாள். கட்டப்பாவிற்கு கட்டம் சரியில்லை என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள் மரகதம். இருக்கட்டும், இப்போது இதை பற்றி கேட்டால் இது வேறு விதமாக பேசி என் வாயை அடைத்து விடுவார். இதை கேட்க வேண்டிய நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று நினைத்து மௌனமாக இருந்தாள் மரகதம். கட்டப்பா மாதவனை பார்த்து, அதனால்தான் மகனை சொல்கிறேன், உன்னை பார்க்கும்போது என் இளமை காலம் நினைவுக்கு வந்தது. ஆனால் மாதவா, ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னதும், என்னப்பா என்று கேட்டான் மாதவன். நீ அவளை நிஜமாகவே காதலிக்கிறாயா, இல்லை இது ஒரு தற்காலிக உணர்ச்சியா என்று கேட்கிறார்.
அப்பா, நான் உங்களிடம் மன்றாடுகிறேன். இது என் உயிருக்கு உயிரான காதலாகும். அவள் இல்லாத இந்த நான்கு நாட்கள் எனக்கு ஒவ்வொரு நிமிடமும் வேதனையாக இருந்தது. மாதவனின் கண்களில் காதல் தீவிரம் தெரிந்தது. அந்த பெண் நமக்கு தூரத்து சொந்தம்தான். ஆனால் எனக்கு சரியான விவரம் தெரியவில்லை. உனக்கு அவளின் பெற்றோர்கள் பற்றி தெரியுமா என்று கேட்டார் கட்டப்பா. முத்துலட்சுமியின் பெற்றோர்களும் நம்மளைப் போல் விவசாயம் செய்பவர்கள்தான். இது மட்டும்தான் தெரியும். மற்றபடி இன்னும் எங்கள் காதல் அவர்கள் வீட்டிற்கு தெரியாது என்று சொன்னான் மாதவன். கட்டப்பா ஒரு பெரும் மூச்சு விட்டு, மாதவா, ஒரு தந்தையின் கடமை தன் மகனின் மகிழ்ச்சியை காண்பதுதான். நீ உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்கிறார் கட்டப்பா. அதற்கு மாதவன் கண்ணீர் மல்க, ஆம் அப்பா, அவளுடன் இருப்பதே என் மகிழ்ச்சி என்றதும் கட்டப்பா எழுந்து தன் மகனின் தோளில் கையை வைத்து, சரி, நாளை முத்துலட்சுமியின் பெற்றோர்களை சந்திப்போம். ஆனால் ஒரு நிபந்தனை என்று சொல்ல, என்னப்பா என்று குழப்பத்துடன் கேட்டான் மாதவன். நீ நிஜமாகவே அவளை மதித்து வாழ நிச்சயம் உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன் என்று சொன்னான். சென்னை பயணத்தில் சோர்ந்திருந்த மாதவனின் இதயம் ஊர் மண்ணில் வந்ததும் மீண்டும் உயிர் பெற்றது. வயல் வேலையில் முத்துலட்சுமி சொல்லிய அந்த ஒரு சொல் அவன் வாழ்வின் திசையையே மாற்றியது. ஒரு தந்தையின் கோபம், ஒரு தாயின் அதிர்ச்சி, ஒரு மகனின் உண்மையான காதல். அந்த ஒரு நிமிடத்தில் காதல் ஒரு தவறாக இல்லை, ஒரு பொறுப்பாக மாறியது. தன் இளமைக்குள் புதைந்திருந்த காதலின் காயங்களை நினைத்த தந்தை மகனின் கண்களில் பார்த்ததோ அவனின் காதலின் உண்மையும் உறுதியையும் ஆகும். காதல் ஒரு சொல்லல்ல, அது ஒரு வாழ்க்கை என்ற அந்த தீர்ப்பு இன்றைக்கு ஒரு புதிய பாதையை திறந்தது. ஆனால் அந்த பாதையின் முடிவில் முத்துலட்சுமியின் பெற்றோர் எவ்வாறு முடிவெடுப்பார்கள்? இந்த காதல் குடும்பமாக மாறுமா அல்லது இன்னொரு சோதனையா என்பதை அடுத்தடுத்த பகுதியில் காண்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.